சாலமோன் ராஜா தானே, அவ ஒரு கருப்பி தானே சுனேமியால், அவளை போய் சொல்கிறான் ரூபவதியேன்னு சொல்கிறான். அவள் ஒரு விவசாய கூலி, ஆனால் அவட்ட என்ன இருக்குது? நிர்வாக திறமை இருக்குது.
திறன் இருக்கு.
இவனுக்கு 1200 பொண்டாட்டி இருந்தாலும் எல்லாம் தன்னையே தான் என்ன செய்து அலங்கரிக்கிறது ஒழிய நிர்வாகத்துக்கு ஆளு So he saw the most beautiful எல்லாம், பட் he don't.
இல்லை.
அவனுக்கு புத்திசாலியான பொம்பளைன்னா யாரு? சிறந்த நிர்வாகி. அவன் கொடுக்கறத என்ன செய்யணும்? நிர்வாகம்
பண்ணணும்.
பார்த்துட்டான். ஆனால் அது கருப்பா இருக்குது, ஆனால் பொறுப்பா இருக்குது. அது ராஜாவா போனா பயப்படுது, ஆடு மேய்க்கிறவனா போறான், அது ஓகேன்னு வாங்குறான். ராஜா மிரட்டி கூப்பிடலாம்ல, லவ் வருமா?
வராது.
வராது. இவன் ஆடு மேய்க்கிற வேஷத்துல போய் அந்த பொண்ணுகிட்ட ப்ரொப்போஸ் பண்ணி லவ்வை என்ன பண்றான்?
டெவலப் பண்ணுறான்.
டெவலப் பண்றான். ஜன்னல் வழிய பார்த்து நான் வந்திருக்கேன் கதவை திறனா அதை என்ன செய்ய மாட்டேங்குது, பயந்து போய் யாரோ என்னமோ நைட்டில் கடைசி கண்டுபிடிச்சிருது.
திறக்க மாட்டேங்குது. ம்.
ஜன்னல் வழியை பார்த்து வந்திருக்கிறது நம்ம ஆளு.
ஆளு
அப்போ கதவை திறக்குது, அவனுக்கு அதுக்குள்ளே என்ன வந்துருச்சு? கோவம் ஓடிட்டான்.
வந்துருச்சு.
தேடுறா தேடுறா, வெளியே போய் என் புருஷன் ஓடிட்டான்னு சொல்ல மாட்டேயும். அந்த காலத்தில் நைட்டில் ஒரு பொண்ணு வெளியே அலைஞ்சா அவளுக்கு பேர் வேற. அதனால என்னுடைய சொந்தக்காரன் நண்பன்னு சொல்லி எணிச்சிரா. This is the cultivation of love between husband and wife. This is family purity. குடும்பத்தை நீங்கள் சுத்தமாக பார்த்து கொள்ள வேண்டுமானால் இந்த பிளேயிங் ஆஃப் லவ் வேண்டும்.
வேணும்.
கடைசி கண்டுபிடிக்கிறா இவ. எல்லார்ட்டையும் சொல்லும்போது அவரு பயங்கர வேகமாக ஓடுவார், மழை குண்டு குழியில விழுந்தாலும் விழவே மாட்டாரு.
மாட்டாரு.
அவரு ஸ்டேபிளான ஆளு, எஜிலிட்டி, அடாப்டபிலிட்டி, ஸ்பீடு. அதையும் சொல்றான். என் ஒய்ஃபோட கண்ணா இருக்கும் பாருங்க, சூப்பருங்க, இது வந்து தொத்தலு. அவன் சொல்றது எப்படி சொல்றான், இப்படி பேசுறதே இல்லை. நிறைய குடும்பங்கள்ல இதை பேசுறதே.
இல்லை.
அப்ப என்ன டெவலப் ஆகாது?
லவ் டெவலப் ஆகாதே.
உன்னத பாட்டு 8:6-7 the power of love Solomon என்ன செய்யறாரு? சொல்றாரு, என்னடா ராஜா தானே, நீ கூப்பிட்டா எத்தனையோ பொண்ணு, என்ன இவ முன்னாடி?
நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையை போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையை போலவும் வைத்துக் கொள்ளும். நேசம் மரணத்தை போல் வலிது, மரணத்தை போல் வலிது.
நேசம் மரணம் வராம இருக்குமா?
வரும்,
மரணம் எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குதோ அதே மாதிரி அன்பு குடும்பத்தில் எப்படி இருக்கணும்? பவர்ஃபுல்லா இருக்கணும்.
இருக்கணும்.
அடுத்து
நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாயிருக்கிறது.
கல்டிவேட்டிங் லவ்வுக்கு அவன் எந்த பாதாள மாதிரி கொடிதான செயலுக்கு அவன் என்ன செய்வான்? இறங்குவான். That's a quarrel between husband and wife, fight between husband and wife. Real understanding love வந்து பவுண்டரியை விட்டு என்ன செய்யாது? ஒரு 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 பவுண்டரியை போட்டு உள்ள ஃபுட்பால் ஆடுறோம்ல, அது மாதிரி ஃபுட்பால் அடிச்சுக்குவான், வெளியே வந்துட்டு நினச்சிக்குவான், சட்டையை மாற்றிட்டு ஹல்லோன்னு போவான். That is under the norms. So marriage is a legal contract. Marriage means legal contract.
contract,
அந்த லீகல் கான்ட்ராக்டுக்குள்ள நீங்க என்ன செய்யணும்?
உடன்படி
லவ்வை கல்டிவேட்டு.
பண்ணணும்.
That's a play. 8 அதிகாரம் எழுதியிருக்கிறான் பாருங்க சாலமன் the king. 1200 பேருக்கும் தலைவியா யாரை வைக்கிறான்? இந்த சூனேமியால வைக்கிறான். ஏன்? எதுவுமே இல்லாம அந்த திராட்சை தோட்டத்தை அவ லாபகரமா என்ன செஞ்சிருக்கா? தன்னுடைய அண்ணன் தம்பி கொடுமைகளின் மத்தியில அவ என்ன பண்ணியிருக்கிறா? தன்னை அலங்கரிக்கல, தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புக்கு அவ என்னஞ்சா? அதுதான் புத்தியுள்ள ஸ்திரீ. அதனாலதான் இவன் தேடுறான் தேடுறான். 1200ல ஒண்ணு கூட என்ன செய்ய மாட்டேங்கே பொறுப்பா.
பார்க்க மாட்டேங்குது,
எனக்கு லிப்ஸ்டிக் வாங்கித்தான்னு சொல்லுது, எனக்கு செருப்பு வாங்கித்தான்னு ஒன்று சொல்லுது, எனக்கு சேலை வாங்கித்தான்னு சொல்லுதே ஒழிய இங்க என்ன நிர்வாகம் நடக்கிறதுக்கு எதுவுமே என்ன செய்ய மாட்டேங்கே.
வர மாட்டேங்குது,
எப்ப பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடியே இணைஞ்சுக்கிட்டே இருக்க, அலங்கரிச்சு தன்னை அலங்கரிக்குது.
அலங்கரிச்சுட்டு இருக்கு.
தன் புருஷனோட ராஜ்யத்திற்கு அலங்காரமாய் ஆளுகையாலும் நிர்வாகம் பண்றவங்களா என்ன செய்யல.
பிரயோஜனம் இல்லை,
அந்த காலத்துல நிறைய நிலம் வச்சிருந்தா ஒரு 5-6 போய் ஒய்ஃப் இணைஞ்சுக்குவாங்க.
வச்சுக்குவாங்க,
ஏன்? நிர்வாகம் பண்றதுக்கு. இவங்க குடும்பமே போய் இணைஞ்சுவாங்க, வேலை செஞ்சுட்டு வந்துருவாங்க.
வந்துடுவாங்க.
அது மாதிரி இவர் 1700 பண்ணிட்டாரு கிங்கு. அந்த லேடிக்காக அவர் என்ன பண்றாரு? Is playing, is changing his royal robes, he is changing his chariot, he is running. இந்த குண்டு மலையில எல்லாம் மேய்ப்பன் மாதிரி என்ன செய்றாரு? ஓடி வராரு.
வர்றாரு.
அத மாதிரி தான் பரலோகத்துல பிதாவின் மடியிலே செல்ல பிள்ளையாக இருந்த இயேசு நம்ம கருப்பியா விவசாய கூலியா துர்க்கிரியைக்காரர்களாக இந்த பூமியிலே இருந்தபோது அவர் நம்மீது அன்பு வைத்து எங்க ஓடி வந்தாரு?
பூமிக்கு ஓடி வந்தாரு.
பூமிக்கு ஓடி வந்தார்.
ஓடி வந்தாரு.
ஓடி வந்து தன்னுடைய இரத்தத்தை சுகந்த வாசனையாக பிதாவுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியினாலே அதை நித்திய பலியாக கொடுத்து உங்களுக்கு ஒரு பரிசுத்த ஆவியை கொடுத்தார். எதுக்கு? அவரை யாரா பார்க்கணும் நீங்க?
ஆண்டவரா பார்க்கணும்.
இதுதான் இவ்வளோ லவ், ஆண்டவரா பார்க்கணும்.